ராமாபுரம்ல பீமான்னு ஒரு எருது இருந்தது. அந்த எருது ரொம்ப திமிரு பிடிச்சது. ஊர் மக்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்துட்டே இருந்தது. ஒரு சமயம் ஊர் மக்கள் எல்லாம் ஊர் தலைவர் வீட்டுக்கு போய் அந்த எருது பண்ற பிரச்சனைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கேட்ட ஊர் தலைவர் என்ன பண்றதுன்னு தெரியாம தலையில கை வச்சுட்டாரு. ஒரு நாள் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த பீமா எருது கிட்ட போனாரு.
இங்க பாரு பீமா, எனக்கு உன்னை இந்த ஊரை விட்டு வெளியில துரத்தணும்னு எண்ணம் இல்லை. ஆனா நீ தொல்லை கொடுக்கறத நிறுத்தலைன்னா வெளியில அனுப்புறதை விட வேற வழி இல்லை. ஊர் மக்கள்லாம் உன் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க. அவங்க உன்னை எப்ப வேணாலும் எது வேணாலும் செய்வாங்க. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இல்லைன்னா ஊர்க்காரங்க எடுக்கிற முடிவு என்னன்னே எனக்கு தெரியாது. என் பேச்சை கேட்டு நல்லபடியா நடந்துக்கோ.
எருது அந்த பேச்ச கேட்டு கோவம் வந்து அந்த ஊர் தலைவரை ஓட ஓட விரட்டுச்சு. தலைவரும் காயப்பட்டு வீட்டுக்கு வந்தாரு. இந்த எருத ஊரை விட்டு துரத்துறத தவிர வேற வழியே இல்ல. அதே ஊர்ல பஜ்ரங்கின்னு ஒரு பயில்வான் இருந்தான். ஊர் தலைவர் அவன்கிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாரு. எல்லாத்தையும் கேட்ட பஜ்ரங்கி ஊர் தலைவர்கிட்ட இப்படி சொன்னான்.
சர்பஞ்ச் ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க. அந்த எருது ரொம்ப திமிரு பிடிச்சது. நான் அது கூட குஸ்தி செய்யறேன். எருது ஓடிடும், அதுதான் சரியா இருக்கும். நீங்க ஒரு போட்டியை நடத்துங்க, நான் அதுக்கு தயாராகிறேன். நீங்க போய் மத்த ஏற்பாடுகளை செய்யுங்க. அதோட கதைய நான் முடிச்சிடுறேன்.
ஊர் தலைவர் மூலமா பஜ்ரங்கிக்கும் பீமாக்கும் போட்டின்னு ஊர் மக்களுக்கு தெரிய வந்து போட்டிய பார்க்க வந்தாங்க. போட்டியும் ஆரம்பமாச்சு. ரெண்டு பேருக்கும் நல்ல போட்டி நடந்தது. பஜ்ரங்கி பீமாவை தோக்கடிச்சிட்டான். இதனால எருது அவமானம் தாங்க முடியாம பைத்தியமாயிடுச்சு. ரொம்ப அடியும் பட்டு இருந்தது. கொஞ்ச நாள்லயே அந்த பீமா எருது இறந்தே போச்சு. செத்து போன எருது பேயா மாறிடுச்சு. அந்த பஜ்ரங்கியை எப்படியாவது கொல்லணும்னு பார்த்தது. அந்த பஜ்ரங்கியோட சாப்பாடையெல்லாம் அந்த எருது பேயா மாறி எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. அதனால பஜ்ரங்கி ரொம்ப சோர்வாயிட்டான். பசி கொடுமையால கொஞ்ச நாள்லயே பஜ்ரங்கியும் இறந்து போயிட்டான். இந்த விஷயம் ஊர் தலைவருக்கு தெரிய வந்து ஒரு முனிவர்கிட்ட ஓடி வந்தாரு.
பயப்படாதீங்க, அந்த பஜரங்கிய நான் காப்பாத்துறேன். அந்த பீம எருது என்னைக்குமே நல்லதே கிடையாது. இப்போ பேயா மாறி பிரச்சனைய அதிகப்படுத்திட்டே இருக்கு. நான் அந்த எருதோட ஆத்மாக்கு முக்திய கொடுக்கறேன். வாங்க.
முனிவர் ஊர் தலைவரோட ஊருக்குள்ள வந்து அந்த எருதோட ஆத்மாவை அடைச்சு வச்சுட்டாரு. ஆத்மா அவரோட போட்டி போட முடியாம அடைஞ்சு போச்சு. இப்படி அந்த முனிவர் அந்த எருதோட ஆத்மாவை வச்சு பஜ்ரங்கிய உயிரோட மீட்டெடுத்தாரு. அதோட அந்த ஊர் மக்கள் எருதோட பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
அரசப்பட்டின்ற கிராமத்துல ரங்கன்ட்டு ஒரு விவசாயி இருந்தான். அவன் ரொம்ப காலமா வீரையன்ற ஒரு ஜமீன்தார் கிட்ட விவசாய வேலை பார்த்து அந்த ஜமீன்தார் கொடுக்கிற காசுல வாழ்க்கையை நடத்தி வந்தான்.
ஏங்க, இன்னும் எவ்ளோ காலம்தான் அந்த ஜமீன்தார் கொடுக்கற சில்லற காசுக்காக நாயா உழைக்கிறது? இதுல படுற கஷ்டத்தை விட உங்க அப்பா கொடுத்த அந்த அரை ஏக்கர் நிலத்துல கஷ்டப்பட்டா நம்ம சாப்பிடுறதுக்கு ஏதாவது காசாவது கிடைக்கும்.
நீ சொல்றது சரிதான், நம்மளால தான் என்னமோ எல்லா லாபமும் வருது. ஆனா எப்ப பார்த்தாலும் அதே கம்மி பணத்தை தான் கொடுக்கறாரு அந்த ஜமீன்தார் ஐயா. அதுக்கு தான் கடைசி தடவையா சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுக்க போறீங்களான்னு கேட்க போறேன். இப்படி சொல்லி ஜமீன்தார் கிட்ட போய், ஜமீன்தார் ஐயா, எவ்வளோ நாளா கேட்டுட்டு இருக்கேன், நீங்க கொடுக்கிற சம்பளம் எனக்கு கொஞ்சம் கூட பத்தவே மாட்டேங்குது. ஆனா நான் வேலை செஞ்சு வர விளைச்சல் மட்டும் அதிகமா இருக்கு. அதனால்தான் இனிமேலாவது எனக்கு சம்பளத்தை கொஞ்சம் ஏத்தி கொடுங்க. பசங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்க, நாங்க இன்னும் ஏழையாவே இருக்கோம். இதை கேட்டு வீரையனுக்கு ரங்க மேல கோபம் வந்தது. என்னடா சொல்ற கூலிக்காரா, இன்னமும் என் சொத்தெல்லாம் நீ தான் சேர்த்து என் குடும்பத்தையே நீ தான் பாத்துக்கிற மாதிரி பேசுற. இனிமே என் நிலத்துல உனக்கு வேலை கிடையாது, போயிங்கந்து. நீ இல்லைன்னா உன்ன மாதிரி நூறு பேர் என்கிட்ட வேலைக்கு வருவாங்க. என் நிலம் ஒரு தங்க சுரங்கொண்டா, முதல்ல போயிங்கந்து. ஆ போறேங்க. நீங்க முதல்ல எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுங்க, அதுக்கப்புறம் உங்க நிலத்துல காலை வைக்க மாட்டேன். என்னடா கணக்கு சொல்றது? இந்த வருஷம் மற்ற நிலங்களை விட என் நிலத்துல கம்மியான விளைச்சல கொடுத்துருக்க நீ, அதுக்கு உனக்கு ஒரு ரூபா கிடையாது, போ. இப்படி ஜமீன்தார் சொன்னதும் இவர்கிட்ட பேசி சண்டை போடுறதுல ஒரு பைசா பிரயோஜனம் இல்லைன்றத அவன் உணர்ந்து ரங்க அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டான்.
என்னங்க போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு வந்துட்டீங்க. இப்ப பாருங்க, சாப்பாட்டு கூட வழி இல்ல. ஒரு கஞ்சி காய்ச்ச கூட முடியாம போச்சு நம்மளால.
இப்படி மனைவி சொன்னதும், என்னமோமா அந்த ஜமீன்தார் பேசின பேச்சை கேட்டு எனக்கு கோவம் வந்து அப்படி பேசிட்டேன். அதுக்கு என்ன, அவர் இல்லைன்னா நம்ம வாழ முடியாதா என்ன? எங்க அப்பா கொடுத்த அரை ஏக்கர் நிலத்துல நல்ல விளைச்சல் பண்ணி நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்குறேன். இப்படி சபதம் செஞ்சான்.
சரியா போச்சு உங்க கதை. முள்ளும் கல்லுமா இருக்கிற அந்த காட்டு நிலத்தை நீ எப்ப சரி பண்றது? விளைச்சல் எப்ப பண்றது? நம்ம எப்ப சாப்பிடுறது?
கணவன் சொன்ன விஷயத்துல இவ்ளோ பிரச்சனை இருக்குன்றத அவனுக்கு உணர வச்சா. எனக்கு கஷ்டப்படுறதுலாம் பிரச்சனை இல்லை, என்ன கஷ்டம் வந்தாலும் நான் சாதிப்பேன். இந்த நிலம் எப்படி இருந்தா என்ன, நான் ஒரு விவசாயி, யாருக்கும் தலை வணங்க மாட்டேன். அப்பாடா, மண்ணு சீராச்சு. இப்போ நடுவுல இருக்கிற அந்த ரெண்டு கல்லையும் எடுத்து போட்டுட்டோம்னா நாளையிலேருந்து விதை விதைச்சி நீர் பாய்ச்சி விளைச்சல ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்படி நினைச்சு வீட்டுக்கு போய் மறுநாள் காலையில அந்த கல்லை உடைக்க பெரிய சுத்தி ஒன்று எடுத்துட்டு வந்தான்.
முதல்ல இந்த சின்ன கல்லெல்லாம் உடைச்சி பக்கத்துல வச்சுட்டோம்னா மத்தியானமா அந்த பெரிய கல்லை உடைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம். இப்படி நினைச்சு அவன்கிட்ட இருந்த சுத்திய வச்சு அந்த சின்ன கல்லை உடைக்க ஆரம்பிச்சான். அப்போ அதுலேருந்து ஒரு பேய் வெளியில வந்தது. அதை பார்த்து ரங்கம் பயந்து போயிட்டான்.
ஒன்னும் பயப்படாத ரங்கா, நான் உன்னை ஒன்னும் பண்ண மாட்டேன்.
உடனே அதிர்ச்சியாயி, என் பேரு உனக்கு எப்படி தெரியும்? நீ முதல்ல யாரு?
எனக்கு எல்லாம் தெரியும். நான் ஒரு பேய். என்ன ஒரு மந்திரவாதி இந்த கல்லுல போட்டு அடைச்சிட்டான். அப்பையில இருந்து இந்த கல்லுக்குள்ள ரொம்ப வருஷமா அடைஞ்சு கிடக்குற. இப்ப நீ செஞ்ச உதவியால விமோச்சனம் அடைஞ்சிட்டேன். அதுக்கு தான் சொல்லு, உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்யறேன்.
இப்படி அந்த பேய் சொன்னதும் ரங்க நல்லா யோசிச்சு, நான் ஏழையாவே இருந்துராம என் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து இன்னொரு தடவை ஏழ்மை வராத அளவுக்கு பணம் வேணும். இப்படி அவன் தெளிவா கேட்டதும்,
சரி, நீ கேட்டபடியே நீ எதிர்பார்க்காத அளவுக்கு பணத்தை தர. இந்த பெரிய கல்ல ஒட.
இப்படி சொன்னதும் ரங்கனுக்கு ஒரு அபூர்வ சக்தி வந்து அங்க இருந்த சுத்திய வச்சு அந்த பெரிய கல்லை உடைக்க ஆரம்பிச்சான். அதுல மொத்தம் பணம். அந்த பணக்கட்டுகளை எடுத்துட்டு பேய்க்கு நன்றிய சொல்லிட்டு ரங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு வீட்டுக்கு போய் நடந்ததெல்லாம் மனைவி கிட்ட சொன்னான். அதுக்கப்புறம் மனைவி குழந்தைகளோட ரங்க சந்தோஷமா வாழ்ந்து வந்தான்.
கண்டமங்கலங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்தோட ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சுக்கிட்டு நிம்மதியா வாழ்ந்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ஊரு அரச மரத்துக்கு கீழ மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க மக்களே, நம்ம பெரியசாமி பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியாம கஷ்டப்படுறாரு. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கும் பொண்ணு தானே. அவன் கஷ்டம் நமக்கு தெரியும். அதனால நம்ம ஆளுக்கு ஒரு கை கொடுத்தோம்னா பெரியசாமி பொண்ணு கல்யாணம் நடந்துடும்.
அப்படின்னு ஒரு ஆள் சொன்னாரு. அத கேட்ட இன்னொரு ஆள் கூட
நிஜம்தான், நம்ம ஆளோட கஷ்டத்த நம்ம இல்லாம வேற யாரு தீர்ப்பா? அதனால ஊர் மக்கள் இதுல தலையிட்டு இந்த விஷயத்த தீர்த்து வைப்போம்.
அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் பணம், தங்கம், தானியம், Dress இப்படி கல்யாணத்துக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்தாங்க. நல்ல விதமா பெரியசாமி பொண்ணு கல்யாணம் முடிஞ்சது. இந்த விதமா எவ்வளவோ நிம்மதியா இருந்த அந்த ஊருக்கு எங்க இருந்து வந்ததுன்னு தெரியாத ஒரு பைத்தியம் புடிச்ச பேய் வந்துச்சு. அது வந்த நாள்ல இருந்து அந்த ஊர் மக்களோட தூக்கம் போச்சு, நிம்மதி எல்லாம் போச்சு. எல்லாருக்கும் நஷ்டத்த குடுத்துச்சு. அத பத்தி ரெண்டு பேர் ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
பாத்தியாடா, அந்த பேய் என்ன காரியம் பண்ணிருக்கு? இது மட்டுமா, நேத்திக்கு நம்ம ஊர்ல இருந்த எல்லார் வீட்டு தாப்பாலையும் திறந்து விட்டுட்டு ஓடி போயிடுச்சாம். பாவம், விடியும் போது யார் வீட்லயும் மாடுங்களே இல்ல, எங்கேயோ ஓடி போயிடுச்சுங்களாம்.
இந்த விதமா பைத்தியம் புடிச்ச அந்த பேய் செய்கையினால அந்த ஊர் மக்கள் ரொம்ப இம்சைய அனுபவிச்சாங்க.
இன்னொரு நாள் ஒரு வீட்ல கல்யாணம்ங்கறதுனால ஒரு ஆளு வாழை மரத்துல ஏறி வாழைத்தார அறுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பைத்திய பேயி பின்னாடியே வந்து அந்த வாழை மரத்த வெட்டுச்சு. அப்போ அந்த ஆள் கீழ விழுந்து காயம் அடைஞ்சிட்டாரு. இந்த விதமா அந்த பைத்தியம் புடிச்ச பேயால நிறைய பேருக்கு அந்த ஊர்ல காயம் ஏற்பட்டுச்சு. இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அதே ஊரை சேர்ந்த ரவிங்கிற ஒரு இளைஞன்
என்ன ஆனாலும் சரி, இந்த பைத்தியத்துக்கிட்ட இருந்து ஊர காப்பாத்தியாகணும். இந்த பேயால இந்த ஊர்ல யாருக்கும் நிம்மதி இல்லாம போயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஊர்ல யார பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பைத்திய பேய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அப்படின்னு நினைச்சு உடனடியா பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு சாமியார் கிட்ட போய் விஷயத்த சொன்னான். அது எல்லாத்தையும் கேட்ட அவரு
அந்த பைத்தியம் பிடிச்ச பேய்க்கு எது ரொம்ப புடிக்கும்னு தெரிஞ்சு அத அடைச்சு வச்சாலே நமக்கு போதும். அதனால அதுக்கு என்ன ரொம்ப புடிக்குங்கிறத தெரிஞ்சுக்கோ.
அப்படின்னு அந்த மந்திரவாதி சொன்னதுனால அந்த விஷயத்த தெரிஞ்சுக்க ரவி போனான். அந்த விதமா அந்த மந்திரவாதி அந்த பேய ஒரு சீசாக்குள்ளார அடைச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த பேயி
என்ன விட்டுடுங்கடா, நான் வெளியில சுதந்திரமா திரியணும்.
அப்படின்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு அந்த பேய். ஆனா அந்த மந்திரவாதியோ இந்த பேய் இவ்ளோ நாளா எல்லாருக்கும் கொடுத்த இம்சைக்கு அதுக்கு புத்தி வரணும்னு அந்த பேய விடுவிக்காம சீசாவிலே அடைச்சு அத கொண்டு போய் நடு கடல்ல அது தப்பிக்க முடியாத அளவுக்கு பெரிய கல்லுல கட்டி கடலுக்குள்ள போட்டாரு. அப்புறம் அங்கிருந்து திரும்பி வந்த அந்த சாமியார் அந்த ஊர் மக்கள் கிட்ட சொன்னாரு.
இனிமே நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அந்த பேய் இனி உங்கள் வழிக்கு வராது. அது இந்த பூமியிலும் வந்து நிற்காது. அதை என் மந்திர சக்தியை பயன்படுத்தி ஜல சமாதி அடைய வைத்து விட்டேன்.
அப்படின்னு அந்த மந்திரவாதி சொன்னதுனால ஊரே அதை கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு அப்புறம்ல இருந்து அந்த ஊர் மக்கள் வழக்கம் போல வாழ ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் கஷ்டத்தை ஒருத்தர் ஏத்துக்கிட்டு ஊரே ஒத்துமையா வாழ்ந்தாங்க.